ஷெர்லாக் ஹோம்ஸ் துப்பறிகிறார், ஒரு மோதிரம் இரு கொலைகள் by Arthur conan Doyle. பாகம் 2, அத்தியாயம் 3. ஜேஃபர்சன் ஹோப்பும் அவனது தோழர்களும் சால்ட் லேக் நகரத்திலிருந்து கிளம்பி போய் 3 வாரங்கள் ஆகிவிட்டன. அந்த இளைஞன் திரும்பி வரும்பொழுது தனது சுவீகர புதல்வியை விட்டு பிரிய வேண்டுமே என்று நினைக்கும் போதே ஜான் ஃபெரியரின் மனம் கனத்தது. அதே நேரம் அவளது பிரகாசமான மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கும்போது இந்த முடிவுதான் சரியானது என்றும் தோன்றியது. என்ன நடந்தாலும் சரி, தனது மகளை ஒரு மார்மோனுக்கு மணம் செய்து கொடுப்பதில்லை என்று அவர் ஆழ்மனதுக்குள் ஏற்கனவே முடிவு செய்திருந்தார். மார்மோன் திருமணம் ஒரு திருமணமே அல்ல, வெட்கம் கெட்ட செயல், அவமரியாதை என்று அவர் நினைத்தார். மார்மோன் கோட்பாடுகள் பலவற்றை பற்றி அவர் என்னதான் நினைத்திருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் அவர் தன் கருத்தை மாற்றிக்கொள்வதாக இல்லை. ஆனால் அவர் இது தொடர்பாக தன் வாயை திறந்ததே இல்லை. ஏனெனில் புனிதர்கள் நகரத்தில் அவர்களது கோட்பாடுகளுக்கு எதிரான ஒரு கருத்தை வெளிப்படுத்துவது அந்த காலத்தில் ஆபத்தானதாக இருந்தது. ஆம், ஆபத்தானதுதான். பெரியவர்கள் என்று கருதக்கூடியவர்கள் கூட மத சம்பந்தமான விஷயங்களில் தங்களது கருத்துக்களை மிகவும் ரகசியமாகவே பேசினார்கள். வெளிப்படையாக எதையாவது சொல்லி அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அதனால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை ஏதும் கிடைத்துவிடக் கூடாது என்ற முன்னெச்சரிக்கைதான். பிறரால் ஒதுக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களே இன்று பிறரை துன்புறுத்துவதில் இறங்கியிருந்தனர். அதிலும் மிக மோசமானவர்களாக மாறியிருந்தனர். செவில் மத விசாரணைகள், ஜெர்மனியின் வேம்கெரிக்ட், இத்தாலியின் ரகசிய மாஃபியாக்கள் போன்ற எவையுமே ஊடா மாகாணத்தில் இருந்த ரகசிய கண்காணிப்பு குழுவின் அருகில் கூட வர முடியாது. கண்ணுக்கு புலப்படாத அதன் தன்மை அதற்கு ஒரு மர்மமான அந்தஸ்தை வழங்கியிருந்தது. அதனால் அந்த அமைப்பு 2 மடங்கு மோசமாக இருந்தது. இந்த அமைப்பு எங்கும் இருந்தது, எதை வேண்டுமானாலும் செய்தது. ஆனாலும் அதை யாரும் பார்த்ததில்லை, கேட்டதில்லை. மார்மோன் சர்ச்சுக்கு எதிராக இருப்பவர்கள் திடீரென காணாமல் போனார்கள். அவர்களுக்கு என்ன ஆனது, எங்கு போனார்கள் என்று யாருக்கும் தெரியாது. வீட்டில் மனைவியும் பிள்ளைகளும் காத்து கொண்டிருப்பர். ஆனால் ரகசிய நீதிபதிகள் தனக்கு என்ன தண்டனை கொடுத்தார்கள் என்பதை சொல்ல தந்தை திரும்பி வரவே மாட்டார். ஓர் அவசர வார்த்தை, ஓர் ஆத்திரச் செயல், அடுத்த அழித்தொழிப்பு மட்டுமே. இருந்தும் யாருக்கும் தங்கள் மீது பரவியிருக்கும் இந்த ரகசிய சக்தி பற்றி எதுவுமே தெரியவில்லை. இதன் காரணமாக மனிதர்கள் பயந்து நடுங்கியபடி நடுக்காட்டில் தனியாக இருக்கும்போது கூட தங்களை அழுத்திக் கொண்டிருக்கும் சந்தேகங்களை வெளியே சொல்லாமல் பார்த்து கொண்டார்கள்.
ஆரம்பத்தில் இந்த இரகசிய சக்தி மார்மோன் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பின் அதிலிருந்து வெளியேற நினைப்பவர்கள் அல்லது அதன்படி நடக்க விரும்பாதவர்கள் மீது மட்டுமே பாய்ந்தது. ஆனால் விரைவில் அதன் வீச்சு பரவ ஆரம்பித்தது. அந்த சமூகத்தில் வயதுக்கு வந்த பெண்கள் குறைவாக இருந்தனர். பலதார மணம் என்ற கொள்கை தொடர வேண்டும் என்றால் அதற்கு பெண்கள் தொகை அதிகமாக இருக்க வேண்டும். நிறைய வதந்திகள் உலாவின. அந்த பகுதியில் குடியேற வந்த அந்நிய ஆண்கள் கொலை செய்யப்பட்டனர். இத்தனைக்கும் அப்பகுதிக்கு செவ்விந்திய பழங்குடியினர் யாரும் வந்ததாக கூட தெரியவில்லை. பெரியவர்களின் அந்தப்புரத்தில் புதிது புதிதாக பெண்கள் சேர்க்கப்பட்டனர். அந்த பெண்கள் அழுதபடியும் வருந்தபடியும் இருந்தனர். அவர்கள் எதிர்கொண்ட நீக்கவே முடியாத திகில் அவர்கள் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. இரவு நேரங்களில் மலைப்பகுதிகளில் உலாத்தியவர்கள் முகமூடி அணிந்த ஆயுதங்கள் தரித்த கூட்டம் ரகசியமாக சத்தமே எழுப்பாமல் இருட்டில் போவதை பார்த்ததாக சொன்னார்கள். இந்த கதைகளும் வதந்திகளும் ஒன்று சேர்ந்து உருவம் பெற்று இவை உண்மைதான் என்று பலராலும் சொல்லப்பட்ட பின் இந்த அமைப்புக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டது. இன்று வரையில் மேற்கு அமெரிக்காவின் தனிமையான பண்ணைகளில் பழிவாங்கும் குழு என்ற பெயர் நடுக்கத்தை வரவழைக்கக்கூடியது. இந்த அமைப்பை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புவது ஒருவரது திகிலை குறைப்பதற்கு பதில் அதிகப்படுத்தியது. இந்த அமைப்பில் யார் உறுப்பினர்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. மதத்தின் பெயரால் கொலைகளிலும் வன்முறையிலும் ஈடுபட்டுபவர்களின் பெயர்கள் மிகவும் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தன. தீர்க்கதரிசியை பற்றியோ அவரது நோக்கங்கள் பற்றியோ உங்களது நண்பர் என்று நினைப்பவரிடம் நீங்கள் சந்தேகப்பட்டு பேசலாம். ஆனால் அவரே அன்று இரவு நெருப்புடனும் வாளுடனும் வந்து உங்களை பழி தீர்க்கலாம். எனவே ஒவ்வொரு மனிதனும் தனது அக்கம்பக்கத்தவனை கண்டே பயந்தான். எதையும் வெளியே சொல்லாமல் தனக்குள்ளேயே மூடி மறைத்தான். ஒரு நாள் காலை ஜான் ஃபெரியர் தனது கோதுமை வயல்களுக்கு செல்ல கிளம்பிய போது வாசல் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. ஜன்னல் வழியாக பார்த்தபோது பருத்த மணல் நிற முடிவுடைய நடுத்தர வயது மனிதர் ஒருவர் பாதையில் வருவதைக் கண்டார். அவரது இதயம் திடுக்கிட்டது. அங்கு வந்து கொண்டிருந்தது பிரிங்காம் யாங். அந்த மாமனிதர் மார்மோன்களின் தலைவர். அங்கே வருவது நல்ல செய்தி அல்ல என்று மட்டும் ஃபெரியருக்கு தெரியும். அவசரமாக கதவருகே சென்று அவரை வரவேற்றார். ஆனால் யாங் வரவேற்புகளை அலட்சியமாக ஒதுக்கிவிட்டு தீவிரமான முகத்துடன் வரவேற்பறைக்குள் நுழைந்தார்.
இருக்கையில் அமர்ந்ததும் விவசாயியை கூர்மையான கண்களுடன் பார்த்தபடியே யாங் கேட்டார், சகோதரர் பெரியரே, உண்மையான நம்பிக்கையாளர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருந்துள்ளனர். பாலைவனத்தில் நீங்கள் பசியாக கிடந்தபோது எங்களுடைய உணவை உங்களுடன் பங்கிட்டு கொண்டோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளத்தாக்குக்கு உங்களை பத்திரமாக அழைத்து வந்தோம். நிலத்தில் நல்ல பங்கை கொடுத்தோம். எங்களது பாதுகாவலின் கீழ் உங்களை செல்வந்தராக அனுமதித்தோம். இவையெல்லாம் உண்மைதானே? ஆம் என்று பதிலளித்தார் ஜான் ஃபெரியர். இவை அனைத்துக்கும் பதிலாக உங்களிடமிருந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்தோம். நீங்கள் உண்மையான மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் ஒவ்வொரு சட்டத்திட்டத்துக்கும் கட்டுப்பட வேண்டும். நீங்கள் உறுதியளித்தீர்கள். ஆனால் எனக்கு கிடைக்கும் தகவல்படி நீங்கள் அதை பின்பற்றவில்லை. எப்படி நான் பின்பற்றவில்லை என்கிறீர்கள்? பொது நிதிக்கு பணம் தரவில்லையா? கோயிலுக்கு வராமல் இல்லையா என்றார் ஃபெரியர் தன் கைகளை விரித்தபடி. உங்களது மனைவிகள் எங்கே என்றார் யாங் சுற்றி பார்த்தபடி. அவர்களை அழையுங்கள். நான் அவர்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும். நான் மணம் செய்து கொள்ளவில்லை என்பது உண்மைதான். ஆனால் பெண்கள் குறைவாக இருந்தனர். என்னை விட வேறு பலரும் அந்த பெண்களுக்கு போட்டி போட்டனர். மேலும் நான் தனியானவள் இல்லை. என் மகள் என் தேவைகளை கவனித்துக் கொண்டாள். அந்த மகளை பற்றி தான் உங்களிடம் பேச வந்தேன் என்றார் மார்மோன்களின் தலைவர். அவள் ஊடாவெளியே பேரழகியாக வளர்ந்துவிட்டாள். இந்த மண்ணில் பல உயர்குடியினர் அவள் மீது ஆசை வைத்துள்ளனர். ஜான் ஃபெரியர் உள்ளூர கவலைப்பட ஆரம்பித்தார். அவளை பற்றி பல கதைகள் பரவியுள்ளன. ஆனால் நான் அவற்றை நம்பவில்லை. அவளை யாரோ ஒரு அந்நியனுக்கு கொடுக்கப் போவதாக மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். அவையெல்லாம் வம்பு நாக்குகள் பேசும் வெற்று வதந்திகள். புனிதர் ஜோசப் ஸ்மித்தின் 13வது சட்டம் என்ன? ஒவ்வொரு கன்னிப்பெண்ணுக்கும் மதத்துக்குள்ளான ஒருவரையே மணக்க வேண்டும். அந்நியரை மணந்தால் அவள் கடுமையான பாவம் செய்தவள். அப்படி இருக்கும்போது மதத்தை சரியாக பின்பற்றும் நீங்கள் உங்கள் பெண்ணை அந்த கட்டுப்பாட்டை மீறுமாறு செய்ய மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். ஜான் ஃபெரியர் எந்த பதிலையும் சொல்லவில்லை. தன்னுடைய குதிரை சாட்டையை சுரண்டியபடி இருந்தார். இந்த ஒரு விஷயத்தில் உங்களுடைய நம்பிக்கையை சோதனை செய்ய போகிறோம். நால்வர் அடங்கிய உயர்மட்ட குழுவில் இதை முடிவு செய்துள்ளோம். பெண்ணோ இளமையானவள். எனவே அவள் கிழவர்கள் யாரையும் மணக்க வேண்டியதில்லை. மேலும் அவளிடமிருந்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை பிடுங்குவதும் நியாயமில்லை.
பெரியோர்களுக்கோ பல மனைவிகள் உள்ளனர். ஆனால் எங்களது பிள்ளைகளுக்கு மனைவிகள் தேவை. ஸ்டாங்கர்சனுக்கு ஒரு மகன் இருக்கிறான். டிரேப்பருக்கு ஒரு மகன் இருக்கிறான். அவர்கள் இருவருமே உங்கள் மகளை தங்கள் வீட்டுக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்க தயாராக உள்ளனர். அவளே இருவரில் ஒருவரை தேர்ந்தெடுக்கட்டும். இருவருமே செல்வந்தர்கள், இளைஞர்கள், மதத்தில் பற்று உள்ளவர்கள். என்ன சொல்கிறீர்கள்? ஃபெரியர் சற்று நேரம் மௌனமாக யோசனையில் இருந்தார். கடைசியாக, எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள். என் மகள் மிகவும் இளையவள், மணம் முடிக்கும் வயதில் இல்லை என்றார். அவளுக்கு ஒரு மாதம் அவகாசம் கொடுக்கிறேன் என்றார் யாங் இருக்கையிலிருந்து எழுந்தபடி. அதன் இறுதியில் அவள் தன் பதிலை சொல்ல வேண்டும். கதவை தாண்டி செல்லும்போது யாங் சிவந்த முகத்துடனும் ஜொலிக்கும் கண்களுடனும் திரும்பினார். ஜான் ஃபெரியர், புனித நால்வர் குழுவின் ஆணைக்கு எதிராக யோசிப்பதற்கு பதில் நீங்களும் அவளும் எலும்புக்கூடுகளாக சியாரா பிளாங்கோவில் இருந்திருப்பதே மேல் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மிரட்டல் கையசைவுக்கு பின் அவர் வெளியேறினார். அவரது கனமான காலடியால் பாதையில் உள்ள சரளைக் கற்கள் சரக் சரக்கென்று சத்தம் எழுப்பியது ஃபெரியருக்கு கேட்டது. இந்த விஷயத்தை எப்படி தன் மகளிடம் சொல்வது என்று யோசித்தபடி முழங்கைகள் முழங்காலில் குத்தியபடி அவர் உட்கார்ந்திருந்தார். அப்பொழுது ஒரு மிருதுவான கை அவர் மீது பட்டது. அவள் அவர் அருகே நின்றிருந்தாள். அவள் வெளுத்த பயந்த முகத்தை பார்த்ததுமே அவளும் அங்கு நடந்த அனைத்தையுமே கேட்டிருந்தாள் என்று புரிந்தது. என் காதுகளில் அவை விழுவதை என்னால் தடுக்க முடியவில்லை. அவரது குரல் வீடு முழுவதும் எதிரொலித்தது. அப்பா, அப்பா, நாம் என்ன செய்யப் போகிறோம் என்றாள் அவள். பயப்படாதே என்றார் அவர், தன் மகளின் சிவந்த கேசங்களை தடவியபடி. ஏதாவது ஒரு வழியில் இதனை நான் சரி கட்டுகிறேன். அது சரி, உன்னுடைய காதல் இதனால் ஏதேனும் குறைந்துள்ளதா? அவள் விசும்பினாள். அவரது கையை இறுக பிடித்து அழுத்தினாள். இல்லை, நீ அப்படி சொல்வாய் என்று நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அவன் நல்ல பையன். அவன் ஒரு கிறிஸ்துவன். இங்கு உள்ளவர்கள் சதா கும்பிடுவதையும் மத பிரசாரத்தில் ஈடுபடுவதையும் ஒப்பிட்டாலும் அவன் எவ்வளவோ மேலானவன். நாளை ஒரு சிலர் நேவாவுக்கு போகிறார்கள். அவர்கள் மூலம் நான் அவனுக்கு செய்தி அனுப்பி நாம் எவ்வளவு பெரிய தொல்லையில் மாட்டியுள்ளோம் என்று தெரிவிக்கிறேன். அவனை பற்றி நான் நினைப்பது உண்மையென்றால் தந்தியை விட வேகமாக அவன் இங்கே வந்து விடுவான். தந்தையின் விளக்கத்தை கேட்டதும் லூசி கண்ணீருக்கு இடையே குபுக்கென்று சிரித்தாள்.
அவர் இங்கு வந்தால் நமக்கு சரியான ஆலோசனை தருவாரப்பா. ஆனால் நான் உங்களை எண்ணித்தான் பயப்படுகிறேன். தீர்க்கதரிசியை எதிர்ப்பவர்கள் பற்றி நான் பல கதைகளை கேட்டிருக்கிறேன். அவர்களுக்கு ஏதாவது மோசமாக நடந்துவிடுகிறது. ஆனால் நாம் தான் இன்னும் எதிர்க்க ஆரம்பிக்கவில்லையே என்றார் தந்தை. எதிர்க்கும் போது நம் புலம்பல்களை வைத்துக் கொள்வோம். நமக்கு ஒரு மாதம் அவகாசம் உள்ளது. அதற்குள்ளாக நாம் யூடாவை விட்டு கிளம்பிவிடுவோம். என்னது, ஊடாவை விட்டா? அப்படித்தான் தோன்றுகிறது. அப்படியானால் இந்த பண்ணை நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவையும் விற்று பணமாக்குவோம். மீதியை விட்டுவிட வேண்டியதுதான். உண்மை என்னவென்றால் இப்படி நான் யோசிப்பது இது முதல் முறை அல்ல. இங்கு உள்ளவர்கள் இந்த தீர்க்கதரிசியின் கால்களில் விழுவதைப் போல எந்த மனிதனுக்கும் தலைவணங்க நான் விரும்புவதில்லை. நான் அமெரிக்காவில் பிறந்த சுதந்திரமானவன். இதெல்லாம் எனக்கு புதிது. எனக்கு வயதாகி விட்டதால் இதையெல்லாம் இனி நான் கற்றுக்கொள்ளப் போவதில்லை. அந்த ஆள் இனி இங்கு வந்தால் நான் என் துப்பாக்கியால் அவரை சுட்டு தள்ளிவிடுவேன். ஆனால் அவர்கள் நம்மை இங்கிருந்து போக விட மாட்டார்களே என்றாள் மகள். அவன் வரும் வரை பொறுத்திரு, நாம் நிச்சயம் தப்பிவிடுவோம். அதற்கு இடையே நம் கவலைப்படுவதை நிறுத்தி, குழந்தை நிறுத்து, குழந்தாய், அழாதே. நீ அழுவதை பார்த்தால் அவன் என்னுடன் சண்டைக்கு வருவான். பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை, எந்த அபாயமும் இல்லை. ஜான் ஃபெரியர் இந்த வார்த்தைகளை மிகவும் நம்பிக்கையான தோணியில் சொன்னாலும் அன்று இரவு அவர் கதவை பத்திரமாக தாளிட்டதையும் படுக்கை அறையில் தொங்கிக் கொண்டிருந்த பழைய துப்பாக்கியை சுத்தம் செய்து அதில் குண்டுகளை போட்டதையும் அவள் பார்க்காமல் இல்லை.